எப்போதும் ஒரே மாதிரி சிக்கன் செய்து போரடித்துவிட்டதா? சற்று வித்தியாசமான அதே சமயம் அதிகம் சிரமப்படாமல் ஒரு அட்டகாசமான சுவையைக் கொண்ட சோம்பேறி சிக்கன் வறுவலை செய்யுங்கள். இந்த சோம்பேறி சிக்கன் ரெசிபிக்கு தக்காளி எதுவும் தேவையில்லை. முக்கியமாக கோழி கறியை கழுவி மசாலாக்களை போட்டு பிரட்டி அடுப்பில் வைத்து 10 நிமிடம் வேக வைத்து எடுத்தால் சோம்பேறி சிக்கன் தயார். இந்த சோம்பேறி சிக்கன் வறுவல் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் விரும்பி சாப்பிடக்கூடியவாறு இருக்கும். குறிப்பாக இது பேச்சுலர்ஸ்களுக்கு ஏற்ற ரெசிபி என்றே கூறலாம். உங்களுக்கு சோம்பேறி சிக்கன் வறுவல் ரெசிபியை எப்படி செய்வதென்று தெரிந்து கொள்ள இதோ சோம்பேறி சிக்கன் ரெசிபியின் எளிய செய்முறை. செய்து சுவைத்து எப்படி இருந்தது என்று எங்களுடன் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிருங்கள். தேவையான பொருட்கள்: கோழி கறி அரை கிலோ, ஒரு பெரிய வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டீஸ்பூன், மிளகாய் தூள் 1 ஸ்பூன், மல்லித்தூள் 1 ஸ்பூன், சீரகத்தூள் அரை ஸ்பூன், மிளகுத்தூள் அரை ஸ்பூன், கரம் மசாலா கால் ஸ்பூன், கசூரி மெத்தி சிறிது, உப்பு சுவைக்கேற்ப, வெண்ணெய் சிறிது, கொத்தமல்லி சிறிது. செய்முறை: முதலில் கோழி கறியை நன்கு நீரில் கழுவிக்கொள்ள வேண்டும். பின்னர் ஒரு வாணலியில் கழுவிய கோழி கறியை பொடியாக நறுக்கிய வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், சீரகத்தூள், மிளகுத்தூள், கரம் மசாலா, கசூரி மெத்தி, சுவைக்கேற்ப உப்பு ஆகியவற்றை சேர்த்து கைகளால் நன்கு பிசைய வேண்டும். பின்பு அந்த வாணலியை அப்படியே அடுப்பில் வைத்து மிதமான தீயில் மூடி வைத்து 10 நிமிடம் கோழி கறியை வேக வைக்க வேண்டும். 10 நிமிடம் கழித்து மூடியை திறந்து அதில் சிறிது வெண்ணெய் சேர்த்து ஒருமுறை கிளறிவிட்டு 2 நிமிடம் வேக வைத்து கொத்தமல்லியை தூவி இறக்கினால் சுவையான சோம்பேறி சிக்கன் தயார். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து பகிருங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள்.